எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதலாம் அதிகாரம் 6வது வசனத்தில் நீங்கள் பாருங்கள். துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். ஆண்டவர் பரிசுத்த பேதுரு மூலமாக நமக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை என்னன்னா, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கையில என்னதான் நீங்க பரிசுத்தமா வாழ்ந்தாலும், என்னதான் நீங்க கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தாலும், என்னதான் நீங்க பாவத்துக்கு விலகி ஓடினாலும் நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். சோதனைக்கு தப்ப வேண்டும் என்று நாம் ஆசனைப்படுகிறோம். நாம் சோதிக்கவே படக்கூடாது என்று விரும்புகிறோம். சோதனையை எந்த மனிதனும் விரும்புவதே இல்லை. ஆனால் தேவ வசனம் சொல்லுகிறது, நீங்கள் சோதிக்கப்பட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. எப்படி? நீங்க ஒரு நகை கடைக்கு போறீங்க, அவன் சுத்த பொண்ணுயா அப்படின்னு சொல்றான், 22 கேரட் அப்படிங்கிறான், இல்லை 24 கேரட் அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த தங்கத்தை நம்ம வாங்கும்போது உரசி பார்த்து வாங்குறோமான்னா உரசி பார்த்து வாங்குறது இல்லை. அப்போ எப்படி நம்ம அதை சுத்த தங்கம் 22 கேரட் 24 கேரட் நம்புறோம்னா, அதில் அவன் ஒரு ஹால்மார்க் முத்திரை போட்டிருக்கான். இந்த சீல் இருந்துச்சுன்னா போதும், நீ எந்த கடையில் கொண்டு கொடுத்தாலும் அதை சுத்த தங்கம்னு வாங்கிக்கிடுவான். அதனால நம்ம உரசுறது இல்லை. ஆனால் நம்ம அந்த நம்பரை வச்சு வாங்கினாலும் பேங்கில் போய் அந்த நகையை ஒரு அடமானத்துக்கு வைக்கும்போது அவன் அந்த நம்பரை பார்க்க மாட்டான், உரசி பார்ப்பான். உரசி பார்த்துட்டு அவன் தரத்தை வச்சு ஓ கரெக்ட் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கணும். அப்போ கவனிங்க, என்னதான் பழுதற்ற சுத்த பொண்ணா இருந்தாலும் பேங்குக்குள்ள போகும்போது அதை சோதிக்கிறான். ஏன்? சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். அதே போலதான் ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாகி நமது வாழ்க்கையில எவ்வளவு மணிக்கணக்கா ஜெபிக்கிறவர்களா இருந்தாலும், எவ்வளவு விசுவாசம் உள்ளவர்களா இருந்தாலும், எத்தனை பக்தி உள்ளவர்களா இருந்தாலும், தேவன் ஒரு சோதனையின் பாதையில கண்டிப்பா உங்களை நடத்துவார். கவனிங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பொழுது கர்த்தர் சொன்னார், நான் உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு அழைத்து கொண்டு போகிறேன். ஆனா ஆண்டவர் சொல்லாம நடத்தின பாதை என்ன தெரியுமா? வனாந்தரம். ஏன் நடத்தினார் தெரியாது, அது அவருடைய சித்தம். அதே போல உங்களுக்கும் எனக்கும் வாக்குத்தத்தங்களை சொல்லுவார், சோதனை வரும்னு சொல்ல மாட்டார். ஆனா சோதிக்கப்படுவோம்.
ஏன்னா சோதிக்கப்பட வேண்டியது அவசியம். அப்ப சோதனை உண்டு. அந்த சோதனைக்கு தப்பிக்கொள்ளக்கூடிய வழியும் அவர் வைத்திருப்பார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் சோதிக்கப்படுறேனே சோதிக்கப்படுறேனே, என் வாழ்க்கையில சோதனையா இருக்கேன் அப்படின்னு புலம்பாம, எனக்கும் சோதனை உண்டு, அந்த சோதனையை தப்பிக்கொள்ள கர்த்தர் எனக்கு ஒரு வழி வைத்திருப்பார், நான் சோதனையை ஜெயிப்பேங்கிற விசுவாசம் நமக்குள்ள இருக்கணும். இருந்துச்சுன்னா எப்படிப்பட்ட சோதனையை கடந்து போகும். கவனிச்சு பாருங்க, ஆபிரகாம்கிட்ட உன் பிள்ளையை எனக்கு பலி செலுத்துங்காரு. நம்மகிட்டெல்லாம் கேட்டா நம்ம இருதயம் நடுங்கிரும், ஆடி போயிடுவோம். ஆனா ஆபிரகாம் துணிந்து பலி செலுத்த போறார். தேவன் பலி செலுத்த விட்டாரா? விட மாட்டார். சோதிச்சு தான் பார்த்தார். அப்ப எந்த அளவுக்கு சோதித்து பார்க்கிறார் என்பதை பாருங்க. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில சோதனை வருதுன்னா கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து சந்தோஷமா இருங்க. நீங்க அதை ஜெயிப்பீங்க. நீங்க ஜெயிப்பதற்கு கர்த்தரும் உதவி செய்வார். அல்லேலூயா. ஆகவே சோதனை கண்டு பயப்படாதீங்க. அவர் கிருபை நம்மை தாங்கும். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரம். உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளின் செய்தி உமது பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும்படி உமது அன்பை விளங்க பண்ணும், உமது இரக்கத்தை காண்பியும். இந்த செய்தியின் மூலமாய் உமது பிள்ளைகள் இன்னும் தேவனுக்குள் பலனடைந்து குணப்பட கிருபைத்தார். உம்மிலே நிலைத்திருந்து வளர உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.